Hi friends, welcome to Seetha channel. இன்றைக்கி ஈவினிங் டின்னருக்கு வந்து அரிசி உப்புமா குழவாவும் தேங்காய் சட்னியும் கேட்டிருந்தாங்க. ஸோ மத்தியானம் வெத்த குழம்பு கொஞ்சம் இருந்தது. ஸோ அதுவும் இதுவும் மிக்ஸ் பண்ணி சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ப்ரிப்பரேஷன் போயிட்டுருக்கு. இது ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே, இது அரிசி உப்புமாக்கு ஒன்றும் ரெசிபி சொல்ல தேவையில்லை. ஸோ நீங்கள் அதை அப்படியே வீடியோ பேக்கில் ஓடட்டும், நான் ஒரு ஸ்டோரி சொல்கிறேன். அந்த ஸ்டோரியோட கருத்து என்னன்றதை கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். ராவணன் எந்த அளவுக்கு மோசமான ஆள் அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் அவரோட இன்னொரு ஒரு சைடும் இருக்குது. அவருக்கு நிறையா சைடு இருக்குது. அதில் ஒரு சைடு நான் இப்போ சொல்கிறேன். அவரோட ஒய்ஃப் மண்டோதரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க. தன்னோட மகன் பிறக்கும்போது எல்லா நவ கிரகங்களும் சம கோட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராவணன் ஆசைப்பட்டார். ராவணனோட ஆதிக்கம், அவரோட அந்த செயல் எப்படி இருக்கும், அவரோட அந்த ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு எல்லா கோளும் தெரிஞ்சுக்கிட்டு எட்டு கோளும் சமநிலையில் இருக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. பட் நம்ம ஹீரோ ஆஃப் the நவகிரகம் இருக்குல்ல சனி பகவான், அவர் மட்டும் ஒத்துக்கவே இல்லை. ராவணனோட குழந்தையும் பிறந்துடுறது, அவர் வந்து எந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துலயே இருந்துடுறாரு. இதனால ராவணனுக்கு ரொம்ப கோபம் வந்து சனீஸ்வர பகவானை வந்து சிறையில் அடைச்சிடுறாரு. ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப வருஷங்கள் கழிச்சு ராமருக்கு தூதராக ரா ஹனுமன் வந்து Seetha யை பார்க்கறதுக்கு வந்துகிட்டு இருக்காரு. அப்போ ஒரு சிறையிலேருந்து ஒரு அழுகை குரல் ரொம்ப ஈனமாக கேட்டுது. இதை பார்த்துட்டு இந்த குரலை என்னன்னு ஐடென்டிஃபை பண்ணி அந்த சனீஸ்வர பகவானை ராமன் ஹனுமன் தான் விடுவிச்சதா ஒரு புராண கதை ஒன்று உண்டு. அதனால நம்ம சனி சனீஸ்வர பகவானால் பாதிக்கப்பட்டிருக்கோம், இப்போ நம்மளுக்கு நேரம் சரியில்லை, ஏழரை சனி, ஜென்ம சனி, அந்த மாதிரி ஏதாவது சனி அப்படின்னு உங்கள் ஜாதகத்தில் சொல்லியிருந்தாங்கன்னா தயவு செஞ்சு ஹனுமனை வழிபடுங்க. அது வந்து ஒரு நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறையா பேர் சொல்லி நிறைய இதில் கேள்விப்பட்டு அனுபவபூர்வமாக சில பேர் சொல்லியும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த கதையோட கருத்து என்னன்றதை கமெண்ட்ல சொல்ல மறக்காதீங்க. அப்படியே உங்ககிட்ட பேசிக்கிட்டே கடகடன்னு எல்லாத்தையும் காய்கறி எல்லாம் கட் பண்ணி குக்கரில் போட்டாச்சு. எங்கள் அம்மாலாம் வந்து வெண்கல பானையில் தான் அரிசி உப்புமா பண்ணுவாங்க. இந்த மாதிரி ப்ரெஷர் குக் பண்ணவே மாட்டாங்க. அது வந்து ஒரு டேஸ்ட் வேறு வேறு விதமாக இருக்கும். குமிட்டியில் பண்ணுவாங்க. லேசாக வேணுன்ட்டே பர்பஸ்ஃபுல்லாக அடியை வந்து கருக விடுவாங்க, காந்தல் ருசியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது நம்மளை நம்மளோட இது மாதிரி டார்க்காக கருப்பாக ஆகாது, ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக இருக்கும். அதுக்கு நாங்கள்லாம் ரொம்ப அடிச்சுப்போம். அந்த காந்தல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காய்கறியெல்லாம் வதக்கிட்டு அரிசியை வந்து உடச்சிட்டு நொய் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது நம்ம நெல் ஊர் பக்கம்லாம் நெல்லில் அரைக்கும் போது நொய் கிடைக்கும். அந்த நொய்யில் கல் மண்ணெல்லாம் அரிச்சிட்டு தவிடெல்லாம் புடச்சிட்டு அந்த நொய்யில் உப்புமா பண்ணால் இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலி அதுதான் ஒரிஜினல் நொய் உப்புமா. இது நம்ம அரிசியை உடச்சி பண்ணுறது இது மத்தியமம் தான். இதோட டேஸ்ட் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். இவர் அன்றைக்கி வயிறு அப்செட்டு, எனக்கு குழவா வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. ஸோ கிட்டத்தட்ட இது ஒரு முக்கா பொங்கல் அளவுக்கு தான் நான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். சட்னி தான் வேணும் அப்படின்னு சொன்னார்.
சட்னியோட வெத்த குழம்பு தான் மிங்கிள் பண்ணி ஜாஸ்தி சாப்பிட்டாரு. ப்ரிப்பேர் பண்ணி நைட்டு டின்னர் நல்லபடியாக முடித்தோம். என்னோடய பழைய vlog நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நான் சொல்லியிருந்திருப்பேன். எங் நான் சா எனக்கு வந்து தயிர் பிடிக்காது, தயிர் மோர் எதுவுமே பிடிக்காது. ரொம்ப வருஷம் கழித்து தான் நான் அதை சாப்பிட கற்றுக்கிட்டேன். அது என்னை சாப்பிட வச்சதுக்கு காரணம் எங்கள் அப்பா தான். அவர் எனக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டோரிஸ் நல்லா சொல்வார். பயங்கர Twist and Turns இருக்கும். சீரியல்லாம் தோத்துச்சு, அந்த டிவோஷனல் ஸ்டோரிஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவர் நாளைக்கு என்ன ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்காரு, அது அந்த ஸ்டோரியை கேட்கணுன்றதுக்காகவே நான் இன்றைக்கி வந்து நான் தயிர் சாதம் சாப்பிட்றேன் நானாகவே வாலண்டியராக சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். எனக்கு நிறைய ஸ்டோரி சொல்லியிருக்காரு. ஆனால் எனக்கு இப்போ எதுவுமே ஞாபகம் இல்லை. ஏதாவது புக்ஸோ இல்லை இந்த மாதிரி கிளிப்ஸு அந்த மாதிரி பார்க்கும்போது இது எங்கள் அப்பா சொன்ன ஸ்டோரி தானே அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வருது. அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நான் கொஞ்சம் எங்கள் அப்பா பொ அப்பா செல்ல பொண்ணு. அப்பா பக்கத்தில் தான் உட்காந்து சாப்பிடுவேன். அப்பா பேலன்ஸ் வச்சது வந்து எனக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப போட்டி போட்டுலாம் வாங்கி சாப்பிட்ருக்கேன். அவர் மோர் சாதம் சாப்பிட்டுட்டு அந்த ஊறுகாய் கையை மோர் சாதத்தோடு அந்த ஊறுகாயை தொட்டிருப்பார். அது ஒரு மாதிரி ஒயிட் ஒயிட் வித் ரெட்டில் இருக்கும் அந்த ஊறுகாய். அந்த ஊறுகாய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா நான் தான் ஹஸ்பண்டோட த எச்சல் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. எனக்கு அப்புறம் தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி சாப்பிட்ட நாட்கள் நிறையா இருக்குது. இந்த மாதிரி அப்பாவோட செல்ல பெண்கள் யாராவது இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க உங்களோட நினைவுகளை. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.